மக்களே, ஒருத்தருடைய பாடி லாங்குவேஜே வந்து அவங்க எப்படிப்பட்ட நபர் அப்படின்றத சொல்லிடு. அதுலயும் Divya Ganesh அவர்கள் Vijay Sethupathi அண்ணா அவர்களுடைய அந்த எபிசோட் அந்த மேடையில நின்று பேசக்குள்ளேயே அவங்க வீட்டுக்குள்ள போவே இல்லை. அப்ப வீட்டுக்குள்ள போகும் முதலே அந்த மேடையில நின்று ஒருத்தங்க அவ்வளவு தூரம் நான் வந்து கிளாஸ் எடுக்க போறேன், டிசிப்ளின் கத்து கொடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு போல்டா சொல்லுது அப்படின்னா எவ்வளவு தூரம் அவங்களுக்கு ஒரு கான்பிடென்ட் இருக்கும், எவ்வளவு தூரம் அவங்க தன்னை நம்பி இருப்பாங்க அப்படின்றத நம்மளால புரிந்து கொள்ள முடியும். ஸோ அப்போ அப்படிப்பட்ட நபர் உள்ளுக்குள்ள போனா சொன்னதை செய்வாங்களான்னா செஞ்சிட்டாங்க, தரமா செஞ்சிட்டாங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்சு தமிழ் Bigg Bossல ஃபர்ஸ்ட் டைம் நடந்திருக்க ஒரு விடயம். அது என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால மரியாதை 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 இப்படின்ற மாதிரி நம்ம விஜே அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து பண்ணியிருப்பாங்க Bigg Boss season seven title winner. இப்ப அந்த ஒரு மெமியை போட்டுட்டு டிசிப்ளின் டிசிப்ளின் அப்படின்ற மாதிரி நம்ம Divya Ganesh மேம் அவர்கள் பேசின அந்த வரிகளை போட்டுட்டு பறக்க விட்டு கொண்டிருக்காங்க, தெறிக்க விட்டு கொண்டிருக்காங்க, மாசா போய் கொண்டிருக்கு. So Divya Ganesh is the biggest game changer in Bigg Boss Tamil season nine. So அது என்ன விடயம் அப்படின்றதையும் பார்க்கலாம். அடுத்தது இந்த வாரம் ஐந்தாவது வார நாமினேஷன் லிஸ்ட். இது அதிர்ச்சி மேல அதிர்ச்சி. தமிழ் Bigg Boss சரித்திரத்துல இப்படி ஒரு விடயம் நடக்கல. நாலே நாலு பேரோட பேர் மட்டும்தான் இல்லை, மீதி எல்லாரோட பேரும் இருக்கு. அதுக்குள்ளேயும் ட்விஸ்ட் இருக்கு. அது என்ன விடயம் அப்படின்றதையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அடுத்தது அதையும் இதுல சொல்றேன். இந்த வாரம் நடக்க இருக்கிற டாஸ்க் டாஸ்க்கு பழைய போட்டியாளர்கள் என்று, சரிங்களா? இந்த எல்லா விடயத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லுங்க, அதை பத்தியும் பார்க்கலாம், பேசலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம Divya Ganesh மேம் அவர்கள். ஸோ Divya Ganesh அவர்களுடைய தரமான சிறப்பான சம்பவம். கேப்டன் ஐந்தாவது வாரத்தோட தலைவி, தலை தலைவி தலை தலைன்னு தான் சொல்றாங்கல்ல, தலை Bigg Boss சீசன் நைனோட அஞ்சாவது வீக்கோட தலை வந்து நம்ம Divya Ganesh அவர்கள் சும்மா தட்டி தூக்கி இருக்காங்க டைட்டில் அப்படின்றது. ஸோ நேற்று எத்தனை பேர் லைவ் வந்து பார்த்தீங்கன்னு தெரியல, அவ்வளவு போல்டா சொல்றாங்க. சுபிக்ஷா அவர்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் இது வரைக்கும் அந்த வீட்டில் யாருமே அப்படி பதில் சொல்லல. அவங்களுடைய கான்பிடென்ட், நட உட பேசுற விதம் பா வெறித்தனம் ஃபயரு, சரியா? ஸோ கலக்கிட்டாங்க. ஸோ இந்த Bigg Boss சீசன் நைனோட ஐந்தாவது வீக் தலைவி நம்ம Divya Ganesh மேம் அவர்கள், சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வைல்ட் கார்டு என்ட்ரியில வந்து யாருமே இப்படி கூடிய சீக்கிரம் சம்பவம் பண்ணதில்ல, Divya அவர்கள் பண்ணியிருக்காங்க. இது ஒரு விடயம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நாமினேஷன் லிஸ்ட். நாமினேஷன் லிஸ்ட்ல பத்தொன்பது பேர் வீட்டுக்குள்ள இருக்காங்க. அதுல நாலே நாலு பேர் தான் அந்த நாமினேஷன் லிஸ்ட்ல வரையில.
வராத நபர்கள் Divya அவர்கள் கேப்டன் அப்படின்றபடியா அவங்களோட பேர் வந்து இது இல்லை, கேப்டனை வந்து நாமினேட் பண்ண முடியாது. அடுத்தது கனி அவர்கள், கனி அவர்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருக்கு. ஸோ அப்போ அதனால அவங்கள வந்து நாமினேட் வந்து பண்ண முடியாது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா. சுபிக்ஷாவை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு she is playing very good game. அவங்க அந்த டைட்டில் அடிக்கணுன்ற அந்த எண்ணம் எண்ணம் அவங்களுக்கு இருக்கு. அப்போ அவங்கள யாருமே நாமினேட் பண்ணலைன்னு நினைக்கிறேன். அடுத்தது அரோரா. இங்கே தான் பெரியது ஒரு ட்விஸ்ட், எப்படிடாப்பா அரோராவோட பேரை விட்டாங்க அப்படின்னு. ஸோ நாலு பேர் வந்து அந்த இல்லை, இவங்களை தவிர்த்து மீதி எல்லாருமே நாமினேஷன் லிஸ்ட்டுக்கு வந்திருக்காங்க. சரிங்களா? பிரஜின் அவர்கள், சந்திராமி அவர்கள், சந்திரா சந்திரா அவர்கள், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அமித் அவர்கள், இது கமருடின், விஜே பார்வதி, கானா வினோத், வியானா, விக்கல்ஸ் விக்ரம், கெமி, அப்புறம் எஃப்ஜே, சபரி, துஷார், பிரவீன், ரம்யா ஜோ, திவாகர், பதினஞ்சு பேரோட பேர் வந்து நாமினேஷன் லிஸ்ட்ல இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரம்யா ஜோ, துஷார், எஃப்ஜே, கானா வினோத் இவங்கெல்லாம் வெளியில போறதுக்கு டிசர்விங். இதுல இருந்து ஒண்ணுமே வந்து பண்ண போறது இல்லை. இந்த ஷோக்கு ஒரு கேடுதான். சரிங்களா? ஸோ நீங்க இதெல்லாம் யாரு வெளியில போனா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? பட் பாசிபிலிட்டி அப்படின்னு நம்மளோட விருப்பத்தை தாண்டி Bigg Boss டீம் சில விடயங்கள் எடுப்பாங்கல்ல, அப்படி பார்க்க எனக்கு தெரிஞ்சு ரம்யா ஜோ அல்லது துஷார் டபுள் எவிஷனா இருக்க பட்சத்தில் இந்த ரெண்டையும் தூக்கிடுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். சரிங்களா? ரம்யா ஜோ எல்லாம் இனிமேல் பண்ண போ இனிமேல் ஏதாவது பண்ணுவாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அவங்க பண்ண சான்ஸ் இல்லை. இனிமேல் அப்படி பண்ணாலும் அது எடுபடாது. ஏன் அப்படின்னா இப்போ வீட்டை தரமான போட்டியாளர்கள் வந்துட்டாங்க. இப்போ இருக்கிறவங்கள வச்சு நம்ம ஒரு டொஃபையை நிரப்பிடலாம், அதுக்கு கூட நிரம்பி வழியும். ஸோ இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விடயம் என்ன அப்படின்னா, எல்லாருமே வந்து சில பேர் வந்து வெளியில சில கமெண்டை பார்க்க முடிஞ்சுது. கனி அவர்களை சாதாரணமாக எடுத்துக்கிட்டாங்க. கனி அவர்களுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு. அவங்க நாமினேஷன்ல வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஓட் வரும். சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள வீட்டில் இப்போ நிறைஞ்சிருக்கு, தரமான போட்டியாளர்கள் நிரம்பிட்டாங்க. அதனால இனிமேல் தரமில்லாத நபர்கள் ஒன்றா போக வேண்டியதுதான். துஷாரு, ரம்யா ஜோ, அரோரா, அப்புறம் கானா வினோத், இவங்கெல்லாம் போ ஒன்றுனா போக வேண்டியதுதான். சரிங்களா? கமருடின் விஜய பார்வதியை பொறுத்த வரைக்கும் எனக்கு பிடிக்காதவங்களை, அவங்க பேசுகிற வார்த்தைகள் பழக்க வழக்கங்கள் சரியில்லை. பட் ஹீரோ ஹீரோவுக்கு பலமே வில்லன் தானே. அப்போ ஹீரோ உருவாகணும்னா இந்த வில்லங்க இருக்கணும். மேபி அதுக்காக வச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, இந்த நாமினேஷன் இது உங்களுக்கு எத்தனை பேருக்கு பிடிச்சது, நீங்க யார் வெளியில போவாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படி என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, அடுத்தது இந்த வார டாஸ்க். இந்த வார டாஸ்க் என்ன அப்படின்னா, Bigg Boss சீசன் த்ரீல ஒரு டாஸ்க் ஒன்று நடந்திருக்கும், ஹோட்டல் டாஸ்க் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ அதில் வனிதா விஜயகுமார் அவர்கள் கெஸ்டாக வந்து வந்திருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த வாரம் இந்த வாரமும் கிட்டத்தட்ட ஹோட்டல் டாஸ்க் மாதிரியான ஒரு டாஸ்க் தான் அப்படின்ற மாதிரி வருகிறது தகவல். ஸோ இதுக்கு வந்து பழைய போட்டியாளர்கள் இப்போ செவ்வாய்க்கிழமை ஒருத்தங்க, திங்கக்கிழமை ஒரு புதன்கிழமை ஒருத்தங்க, வியாழக்கிழமை ஒருத்தங்க அப்படின்றதுல ரெண்டு பேரும் அல்லது மூணு மூணு பேராவோ வர இருக்காங்க அப்படின்றது கிடைக்கப்படுகிற தகவல் மக்களை. பத்தொன்பது பேர் இருக்காங்க அப்படின்னுக்குள்ள ஒன்பது ஒன்பது பேரா ஒரு டீமா எடுத்து பண்ணி போட்டு நடுவில் மேனேஜர் ரோல் யாருக்கு அது கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். So what but whatever, இதற்கு முதல் நம்ம வந்து பார்த்த Bigg Boss சீசன் நைன் வேற, அது தகுதி இல்லாத போட்டியாளர்களால் தரங்கெட்டு போயிருந்தது. ஆனா ஆஃப்டர் வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு அப்புறம் நம்ம ரெகுலரா பார்ப்போம் இல்ல Bigg Boss, Bigg Boss season three, Bigg Boss season six, Bigg Boss season five, Bigg Boss season seven அப்படின்னு நம்ம விரும்பி பார்த்த அந்த Tamil Bigg Boss is back. சரிங்களா? அதற்கு காரணம் எனக்கு தெரிஞ்சு ரெண்டே ரெண்டு பேரு. ஒன்று Vijay Sethupathi அண்ணா அவர்களுடைய ஃபயரான வீக்கெண்ட் எபிசோட்ஸ், முக்கியமா இப்ப கடந்த வாரம், இப்ப இப்ப ரெண்டு நாளைக்கு முதல் நடந்த எபிசோட். அடுத்தது ரெண்டாவது மிகப்பெரிய ஒரு ரீசன் வைல்ட் கார்டு என்ட்ரி. அதுவும் இதுவரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல இல்லாத அளவுக்கு the most strongest contestant இந்த வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் பிரஜின், சண்ட்ரா, Divya, இந்த மூணு பேருமே வெரி ஸ்ட்ராங். ஸோ அதில் Divya அவர்களை வந்து நம்ம பார்த்தோன்னே நம்ம சொல்லிட்டோம், இந்த பொண்ணு பயங்கர போல்டாக இருப்பாங்க, தரமாக சம்பவம் பண்ணுவாங்கன்னு பண்ணிட்டாங்க, பண்ணி கொண்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுதான் main reason Bigg Boss season nine இப்போ சரியான பாதையில் போக காரணம். அடுத்தது வந்து விஜே அர்ச்சனா அவர்களுடைய சம்பவம். அவங்க டைட்டில் அடித்ததை இந்த Bigg Boss season nine Vijay Sethupathi அண்ணா அவர்களுடைய இந்த சீசன் நைன்ல Divya Ganesh அவர்கள் அடிப்பாங்களா? அடிக்க சான்சஸ் இருக்கான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்சஸ் இருக்கு. ஏன்னா இப்போ வரைக்கும் இதற்கு முதல் இருந்த யாருமே மக்கள் மனதில் இடம் பெறல. அப்ப கிரவுண்டு ஃப்ரீயா தான் இருந்தது. அதுலயும் Divya அவர்கள் வந்தோடனே சிக்ஸ் ஃபோரும் அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, அடிச்சா சிக்ஸ் தான் அப்படின்னு. ஸோ கண்டிப்பா அவங்களுக்கான அந்த ஆப்பர்ச்சுனிட்டி, டைட்டில் அடிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ பிரகாசமா இருக்கு. சரிங்களா? ஓகே மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டனிஸ் டாக், டனிஸ் வாய்ஸ் ரெண்டாவது மூணாவது சேனல், அதுலேயும் தொடர்ந்து பிக் பாஸோட அப்டேட்ஸ் வருது. இந்த வீடியோலேயே டனிஸ் வியூவோடைய டூ மோர் சேனல்ஸ் இருக்கு, அதில் அந்த சேனல்ஸோட இது இதெல்லாம் இருக்கு. அதையும் சேர்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. நான் மூணுலையும் தான் போடுற வீடியோ வர்ற மாதிரி போட்டு கொண்டிருக்கேன். சரிங்களா? நன்றி.